First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு
உங்களுக்கான மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலிக்கின்ற உணவகத்தை திறக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். அதில் அந்த பணியாளர்கள் எல்லாம் இர்ஃபான் வியூவையும் மற்றும் அந்த துறக்க வாரவர்களையும் வரவேற்கிறதுக்கு இந்த பூச்செண்டுகளோட எல்லாத்தோடையும் ஆயத்தமாக இருக்கணும். பாருங்க, ரெடியாக நிற்கணும். எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்பு தான் நிற்கணும். இஞ்சால வீடியோ எடுக்கிற யூடியூபர்ஸும் நிறைய பேர் இருக்கணும். இதான் அந்த ஹாலித் உணவகத்தினுடைய முன் தோற்றம். மறு இந்த உணவகத்துக்கு வந்து நிறைய இடத்துல இந்தியாவில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, ஏகப்பட்ட நாடுகளில் இந்த கிளைகள் இருக்குது. அதில் முதலாவது கிளை வந்து யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு தான் புதுசாக ஓப்பன் பண்ணினோம். அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் வாரவர்களை வரவேற்கிறதுக்கு நிற்கணும் எல்லோரும் ரெடியாக.
உங்களுக்கான மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது.
இப்போ வந்து அந்த கடையை ஓப்பன் பண்ணி உள்ளே போயாச்சு. பட் இருந்தாலும் பாருங்க எவ்வளோ க்ரௌட் உண்டு. கடை திறந்த முதல் நாளே அரைவாசி வீடியோ எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இர்ஃபானை பார்க்குறதுக்கு நிறைய பேர், அதை விட இந்த சாப்பாட்டுக்கு கடைக்கு வந்தாக்கள் நிறைய பேர் பாருங்க.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up. And yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்து உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்கள் அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடந்துறாங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். நன்றி.